இன்றைக்கி சூஸ் பெரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடையிலலாம் ரவுண்ட் ரவுண்டாக வாங்கி சாப்பிடுவோம்ல, எங்கள் சைடு வந்து அது சூஸ் பெரின்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அரை கப் அளவுக்கு டால்டா. இதுக்கு கரெக்டாக அதே டேஸ்ட்டில் வரணும்னா டால்டா தான் வந்து சேர்க்கணும். இது அடிக்கொருக்க செய்ய தேவையில்லை, எப்போயாவது தோணுச்சுன்னா செஞ்சு பாருங்கள். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர். இதை நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விஸ்கு வச்சோ இல்லை ஸ்பேச்சுலா வச்சோ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா இந்த அளவுக்கு க்ரீமியாக வந்துடும். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவு வரைக்கும் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்குங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க, காய்ச்சி ஆற வச்ச பால். அதை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லிக்யூடாக நல்லா க்ரீமியாக வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மைதா சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக வந்து டால்டாவும் மைதாவும் தான் சேர்த்தா அப்போ அந்த சூஸ்பெரி டேஸ்ட் வந்து அப்படியே வரும். கோதுமை மாவில் செஞ்சோம்னா அது வேறு டே அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வேறு டேஸ்ட்டில் வந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா லிக்யூடாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த கப்பில் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதுலேயே வந்து மைதாவும் அளந்துக்குங்க. ரெண்டு கப் அளவுக்கு வந்து மைதா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா சலிச்சிருங்க. இது சலிச்சாதான் வந்து நம்ம அந்த சூஸ்பெரி உடைக்கிறப்ப உள்ளே வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அது மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா கை வெஸ் வச்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சிருங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் எல்லா மாவுலேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு பக்கம் ஸ்வீட் இருக்காது. லாஸ்ட்டாக வந்து மறுபடியும் நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி டோ மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் வந்து கையில் வந்து டைட் பண்ணி உருண்டை பண்ணணும், அப்போ தான் வந்து அப்படி இருக்கும். இல்லைன்னா வந்து பிஸ்கட் மாதிரி ஆயிரும். இப்போது இது பிஸ்கட் மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வந்து இப்படி உடைக்கிறப்ப அந்த மாவு உதிர்றது அந்த மாதிரிலாம் இருக்கும். சூஸ்பெரி கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து என் ட்ரேயில் வந்து பட்டர் சீட் வந்து விரிச்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா உருண்டையாக பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ten minutes ten minutes already already வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு twenty to twenty five minutes வந்து வச்சிங்கன்னா சூப்பராக வந்து பேக் ஆயிரும். நீங்கள் அதை எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரௌன் கலராக இருக்கும். அப்போ வந்து பேக் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் உடச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி பேக் ஆகாத மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.